தயாநிதி மாறன் தாக்கல் செய்த அவதூறு வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை பட்டினம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவும் பாஜகவும் பணத்தை வைத்து பணநாயகத்தை நம்பி தேர்தலை சந்திப்பதாக கூறினார்.
தயாநிதி மாறன் மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளருக்கு தெரிஞ்சு போச்சு முடிவு வந்து அவருக்கு வந்து எப்படி இருக்குன்றது, ஒரு துக்ககரமாக இருக்குன்றது வந்து நிச்சயமாக வந்து ஏன்னா கோட் ஆஃப் கான்டாக்டில் நான் வேறு வேர்டை யூஸ் பண்ண முடியாது. நான் துக்ககரமாக இருக்குன்றது அவருக்கு தெரிஞ்சு வச்சு போல இருக்குது. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த அடிப்படையில் வந்து போயிட்டு இப்போ வந்து ஒரு வழக்கை வந்து தாக்கல் செஞ்சுருக்காரு. வழக்கை பொறுத்தவரை வந்து பொதுச் செயலாளர் வந்து ஒரு இந்து பேப்பரில் வந்த செய்தியின் அடிப்படையில் அவர் வந்து பேசுனது. அதனால் வழக்குகள் போட்டால் அதை சந்திப்பதற்கு பொதுச் செயலாளர் தயாரிக்கிறாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக உள்ளது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.